கந்தனின் திருவடி தீட்சை பெற உதவும் ஒரு அற்புதமான திருப்புகழ். அருணகிரிநாதர் அருளிய இருநூறுக்கும் மேற்பட்ட திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது தொண்டை நாட்டில் அமைந்த ஞானமலை என்ற தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னா வேலூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்தில் இருக்கு இந்த கோவில். சுவாமியுடைய பெயர் வந்து அருள்மிகு ஞான பண்டித சுவாமி திருக்கோயில். இங்கே வந்து எப் நமக்கெல்லாம் தெரியும், சுந்தரருக்கு வந்து திருவடி தீட்சை கொடுத்துருக்காங்க, மாணிக்க வாசகருக்கும் வந்து திருவடி தீட்சை கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் திருநாவுக்கரசருக்கும் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அருணகிரிநாதர் வந்து கந்தன்ட்ட திருவடி தீட்சை கேட்குறாரு. இந்த ஞானமலை தலத்து திருப்புகழை கேட்குறாங்க. அந்த தலத்து திருப்புகழை நாம் வந்து அந்த தல தரிசனத்தோடு மற்றும் தீபாரதனையும் பார்த்து நவரோசு என்கின்ற ராகத்தில் இந்த திருப்புகழை பார்க்கலாம். அனைவரும் இந்த நல்ல நாளில் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் கந்தனின் அருளை பெறலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது வந்து சரியாக எங்கே இருக்குன்னா வேலூர் மாவட்டத்தில் காவிரி பா காவேரி பாக்கம் அப்படிங்கிற ஊர்லேருந்து சோளிங்கர் செல்லும் பாதையில் ஒரு பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் கோவிந்தா சேரி அப்படின்னு இருக்குது. அங்கே தான் வந்து இங்கே ஞானமலை அப்படிங்கிறது. இது ரொம்ப நாள் கழித்து தான் இந்த தலத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த தலந்தாங்கிறது ஒரு கல்வெட்டெல்லாம் மூலமாக நிரூபிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தான் வந்து இந்த தலம் தான் ஞானமலை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டது. அந்த அற்புதமான தல தரிசனத்தோடு இந்த திருப்புகழை பார்க்கலாம். தன தன தனத்த தான தன தன தனத்த தான தன தன தனத்த தான தன தான தன தன தனத்த தான தன தன தனத்த தான தன தன தனத்த தான தன தான. மனையவள் நகைக்க ஊரில் அனைவரும் நகைக்க லோக மகளிரும் நகைக்க தாதை தமரோடும். மனையவள் நகைக்க ஊரில் அனைவரும் நகைக்க லோக மகளிரும் நகைக்க தாதை தமரோடும். மனமது சலிப்ப நாயன் உளமது சலிப்ப யாரும் வசைமொழி பிதற்றினாலும் அடியேனை. மனமது சலிப்ப நாயன் உளமது சலிப்ப யாரும் வசைமொழி பிதற்றினாலும் அடியேனை.
அனைவரும் இழிப்ப நாடு மன இருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த சேமம் இதுவோ என்று. அனைவரும் இழிப்ப நாடு மன இருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த சேமம் இதுவோ என்று. அடியனும் நினைத்து நாளும் உடல் உயிர் விடுத்த போதும் அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே. அடியனும் நினைத்து நாளும் உடல் உயிர் விடுத்த போதும் அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே. பாதம் அருள்வாயே. தனதன தனத்த தான என முற சுழிப்ப வீணை தமருக மறை குழாமும் அலை மோத. தனதன தனத்த தான என முற சுழிப்ப வீணை தமருக மறை குழாமும் அலை மோத. தடிநிகர் அயிர்கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமரிடை விடுத்த சோதி முருகோனே. தடிநிகர் அயிர்கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமரிடை விடுத்த சோதி முருகோனே. என்னை மனமுருக்கி யோக அனுபூதி அளித்த பாத எழுதறிய பச்சை மேனி உமை பாலா. என்னை மனமுருக்கி யோக அனுபூதி அளித்த பாத எழுதறிய பச்சை மேனி உமை பாலா. இமயவர் துதிப்ப ஞான மழை உரை குரத்தியாக இழகிய சசிப்பன் மேவு பெருமாளே. இமயவர் துதிப்ப ஞான மழை உரை குரத்தியாக இழகிய சசிப்பன் மேவு பெருமாளே. அடியனும் நினைத்து நாளும் உடலுயிர் விடுத்த போதும் அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே. இமயவர் துதிப்ப ஞான மலை உரை குரத்தியாக இழகிய சசிப்பன் மேவு பெருமலே.
ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு. வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு.